தியானத்திற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசன ஆகமம் 43ஆம் அதிகாரம் 19வது வசனம், அனைவருக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்,
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்,
இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா?
இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா?
நான் வனாந்தரத்திலே வழியையும்
நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியை உண்டு பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். வனாந்திரத்தில் நான் வழியை உண்டு பண்ணுவேன் என்பது தேவனுடைய வாக்கு. நம்முடைய வாழ்க்கையில எல்லா தருணங்களிலும் நம்முடைய வாழ்க்கை செழிப்பு மிகுந்த வயல்வெளியாக இருப்பதில்லை. எல்லாம் மகிழ்ச்சியா இருக்குதா அப்படின்னு கேட்டா சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது பிரதர், ஆனா அது நீடிக்கிறது இல்லை. ரொம்ப காலம் அது என்னுடைய வாழ்க்கை தொடர்வதில்லை. நல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியா இருப்பதற்கு தான் கடவுள் நம்மை தெரிந்து கொண்டிருக்கின்றார். நீங்க வாழ்ற காலம் எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். பிரச்சனைகள் வரும், பிரச்சனைகள் வராமல் இந்த பூமியில் இருக்க முடியாது. ஆனால் தேவன் தருகிற சந்தோஷத்தை, தேவன் தருகிற சமாதானத்தை நாம் அனுபவித்து வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய சித்தம், அவருடைய விருப்பம். அவருடைய ஜனம் எப்போது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள், மகிழ்ச்சியாயிருங்கள். மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருங்க, மகிழ்ச்சியா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவருடைய சன்னிதானத்திலே நீங்கள் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். 56 ஏசாயா 56:7 என்று நினைக்கிறேன். என் ஜெப வீட்டிலே அவர்களை கொண்டு வந்து அவர்களை மகிழ பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஏன் ஆலயம்? ஆலயத்திலே நாம் கூடுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஆலய ஆராதனை, தொழுகைகள், இவைகளுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதுல பிரதானமான ஒரு காரணம் என்ன சொன்னா, இந்த உலகத்துல நெருக்கப்படுகிறோம், பிரச்சனை நமக்கு நடுவில் நம்முடைய வாழ்க்கையை மோதி அடிக்கின்றது. அதுக்கு நடுவிலே ஆலய ஆராதனைக்கு வருகிற போது அவருடைய சமூகத்தில், அவருடைய சன்னிதானத்தில் மகிழ்ந்து களி கூறுவதற்கு கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான் 122:1, அவர்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது நான் மகிழ்ச்சியாக இருந்தேன், சந்தோஷமாக இருந்தேன் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவனுடைய விருப்பங்களில் ஒன்று அவரை ஆராதனை செய்கிற, அவரை தொழுது கொள்ளுகிற அவருடைய அடியார்கள் அத்தனை பேருமே நாம் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதுதான். இந்த சூழ்நிலையில வனாந்தரம் என்ற ஒரு விஷயம் பாகக்கா மாதிரி கசக்குது நமக்கு. வனாந்தரமா வேண்டாம், வனாந்தரமே. உன் வாழ்க்கை வயல்வெளியாய் மாறும் என்று சொன்னால் நமக்கு சந்தோஷம் வருகிறது. வனாந்தரம் என்ற வார்த்தையே நமக்கு ஏதோ உள்ளத்துக்குள்ள ஒண்ணு செய்யுது. நிறைய நேரம் வனாந்தரம் என்ற வார்த்தை உபத்திரவம் மிகுந்த, பாடுகள் நிறைந்த, கஷ்டங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை அடையாளப்படுத்துகிறது. வனாந்தரம் ஏன் வருகிறது என்ற தலைப்பிலே நான் உங்களோடு இன்றைக்கு பேச போகிறேன். வனாந்தரம் வருவதற்கான காரணம் என்ன? அந்த வனாந்தரம் வருவதற்கு காரணம் ஆண்டவர் சொல்லிட்டாரு, வனாந்தரத்தை நான் மாற்றுவேன்னு சொல்லிட்டார். வனாந்தரத்துல வழியை உண்டு பண்ணுவேன்னு சொல்லிட்டார். ஒரு 7 விஷயங்களை வேகமாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வனாந்தரம் நம்முடைய வாழ்க்கையில வருவதற்கான காரணம், நாம் அனைவரும் தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருடைய மக்கள். அவரை நம்புகிற ஒவ்வொருவரும் அவருக்கு வேண்டியவர்களே. அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை. எனக்கு ஒன்று செய்து உங்களுக்கு ஒன்று செய்கிற தேவன் அல்ல. நாம் அனைவருக்கும் மிக அற்புதமாய் அதிசயங்களை பட்சபாதம் இல்லாமல் செய்கிறவர். ஆனால் ஏன் வாழ்க்கையிலே வனாந்தரம் வருவதற்கான காரணம் என்ன? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டேன், போராடி பார்த்துட்டேன், ஆனா ஒரு காரியம் நடக்கல, ஒரு மாற்றமும் இல்லை என்று சொல்லக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அதிகம் இந்த உலகத்தில். என்னை போலதான் அவர்களும் முயற்சித்தார்கள், அவர்கள் ஜெயிக்கிறார்கள், என்னால் ஜெயிக்க முடியவில்லை. ஏன்? அவர்களுக்கு வாய்க்கிற காரியம் எனக்கு வாய்ப்பதில்லை ஏன் என்ற கேள்விகள், வினாக்கள் நம்முடைய மனதிலே அவ்வப்பொழுது எழுகிறதல்லவா? அன்பு தேவனுடைய மக்களே, வனாந்தரம் நம்முடைய வாழ்க்கையில வருவதற்கு, அதாவது இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து கானானுக்குள்ளே பிரவேசிப்பதற்குள்ளாக அவர்கள் கடந்து வந்த வனாந்திரத்தை குறித்து ஒரு 4 குறிப்புகளையும் அதற்கு வெளியில ஒரு 3 குறிப்புகளையும் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் எழுத்தின்படி அவர்கள் வனாந்திரத்தில் இருந்தார்கள். எழுத்தின்படி வனாந்திரத்தில் இருந்தார்கள். அவருடைய வாழ்க்கை வனாந்தரமாக இருந்தது. ஃபியூ டேஸ்ல ரீச் பண்ண வேண்டிய கானான 40 ஆண்டுகள் சுற்றி நடந்தார்கள். 40 நாட்களிலே போக வேண்டிய அந்த ஊருக்கு 40 வருடம் கழித்து சென்றார்கள் என்றால் பாருங்கள், 40 நாள்ல போக வேண்டிய இடம் 40 ஆண்டுகள் அவர்களுக்கு ஆனது. இந்த 40 ஆண்டுகள் 40 இயர்ஸ் அவர்கள் அந்த wilderness, அந்த வனாந்தரத்தில் தங்களுடைய வாழ்க்கையை செலவழித்தார்கள். 40 வருடங்களை யோசித்து பாருங்க. 40 வருடங்கள் வீடு கிடையாது. 40 வருடங்கள் சொந்த அந்த தேசம் இல்லாமல் வனாந்தரத்திலே பரதேசிகளாக டிராவல் பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். சுக்கோத்திலே கூடாரம் போட்டு அடுத்து இன்னொரு இடத்துல கூடாரம் போடுவார். கூடாரத்தை போட்டுக்கொண்டே போவார்கள். அவர்கள் லட்சக்கணக்கான மக்கள் வனாந்தரத்திலே நடந்து போகிற போது ஒரு பெரும் மனித அலை, கடல் அலையை போல் அவர்கள் போய்கொண்டே இருப்பார்கள். காட்டு வழியிலே பிரவேசிக்கிற போது எல்லாம் அந்த காடு பச்சை பசேல்னு இருக்கிற காடு இவங்க கிராஸ் பண்ணாங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. ஆளுக்கு ஒரு கொப்பை உடைச்சா போதும். மரத்துல இந்த 50 லட்சம் பேர் ஆளுக்கு ஒரு கொப்பை உடைச்சாங்கன்னா காடே இருக்காது. வெட்டுக்கிளி மாதிரி அத்தனை பேருக்கும் இந்த 40 ஆண்டுகள் வனாந்தரத்திலே ஆண்டவர் போஷித்தார்.
அந்த லட்சக்கணக்கான மக்களுக்கு அத்தனை பேருக்குமே வனாந்தரத்திலே மன்னா கிடைத்தது. கண்மலை திறந்து தேவன் தண்ணீரை கொடுத்தார். எத்தனையோ அற்புதங்களை கர்த்தர் செய்தார். இரவு நேர பிரயாணம் என்று சொன்னால் அக்கினி ஜுவாலையாக, அக்கினி மேக ஸ்தம்பமாக, அக்கினி ஸ்தம்பமாக அவர் கடந்து வந்தார். நல்ல ஒரு வெயில் காலமா இருக்குன்னு சொன்னா மேக ஸ்தம்பமாய் அவர் இறங்கி வந்தார். ரொம்ப அழகா நடத்தினார். இந்த உலகத்திலே மிக அழகாக தெய்வீக வழிநடத்துதலை பெற்றுக்கொண்ட ஒரு மிக பெரும் சமூகம் அந்த சமூகம். அவர்கள் வனாந்தரத்திலே நடத்தப்பட்டாலும் கூட ஏன் அவர்களுக்கு வனாந்தரம் என்றால் ஒரு 4 குறிப்பு அவர்களை குறித்து அதை சொல்லி அதை பார்த்துட்டு அதன் பிறகு வேதாகமத்துக்கு இந்த நிகழ்வுக்கு வெளியிலே சில குறிப்புகளை கவனிக்கலாம். முதலாவது உபாகம புத்தகம் 29வது அதிகாரம் 5வது வசனம்.
கர்த்தனாகிய நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு நான் 40 வருஷம் உங்களை வனாந்தரத்தில் நடத்தினேன்.
ஏன் வனாந்தரம் என்று சொன்னால், சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே வனாந்தரம் ஏன் வருகிறது என்றால், கர்த்தராகிய நான் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. என்னுடைய தேவன் யார் என்று எனக்கு தெரிய வேண்டும். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிற போது உங்க மனசுக்கு தெரியும். நீங்க பாருங்க, இயேசு நல்லவர், அற்புதம் செய்கிறவர், அதிசயம் செய்கிறவர் என்று நாம் பல காரியங்களை சொல்லிக்கொண்டே வந்தாலும் என் வாழ்க்கையில நான் அனுபவிக்கணும் அதை. ஆண்டவர் வல்லமையுள்ளவர், அவர் மகத்துவமானங்களை செய்கிறார், மகத்துவமானவைகளை செய்கிறார், விடுதலையை தருகிறார் என்பதை நான் அறிந்து கொள்ளும் வண்ணம், அறிந்து கொள்ளும்படி அவர் என்னுடைய வாழ்க்கையில வனாந்தரத்தை அனுமதிக்கின்றார். வனாந்தரம் வருகிற போது ஏன் இந்த வனாந்தரம் என்று நாம் சோர்ந்து போய்விட வேண்டாம். நீங்கள் இந்த தேவனை அனுபவித்து அறிவிக்க போகிறீர்கள். எனக்கு தெரியும் ஆண்டவர் எப்படி நடத்துவார் என்று. ஒரு மனிதன் வேதாகமத்தை எடுத்துக்கொண்டால், வேதாகமத்தை பின்பற்றினால் அவனை கர்த்தர் எப்படி நடத்துவார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே நான் அதை அனுபவித்திருக்கிறேன். ஆகவே அவரை அறிந்து மற்றவர்களுக்கு சொல்லும்படி வனாந்தர வழியாக கர்த்தர் நடத்துகிறார். வனாந்தரத்தின் பாதைகளை கர்த்தர் நடத்துகிறார். பிற்காலங்களே சொன்னார்கள், ஓங்கிய புயத்தினால கர்த்தர்களை நடத்தி கொண்டு வந்தார், செங்கடலை இரண்டாக பிளந்தார், கண்மலையை உடைத்து தண்ணீரை எங்களுக்கு கொடுத்தார் என்று பின்னாட்களிலே பாடினார்கள். தேவன் யார் என்பதை அறிந்திருந்தார்கள். சொல்ல முடியும், சாட்சி ஏன் அவசியம் கேட்டா, கர்த்தர் உங்க லைஃப்ல செய்யக்கூடிய சாட்சிகள் ஏன் அவசியம் சொன்னா, அந்த சாட்சியின் ஜீவியம் என்பது நம்முடைய வாழ்க்கையில கூடுதலான பலனை கொடுக்கும். சத்துருவை மேற்கொள்ள நமக்கு ஒரு புது பலனை கொடுக்கும். கவனிங்கள், கர்த்தர் யார் என்று தெரிந்து கொள்ளுகிற போது உங்களை அறியாமலே விசுவாசம் கூடிக்கொண்டே போகும். உதாரணமா சொல்லணும்னு சொன்னா, தாவீது கோலியாத்தை கண்டு மற்றவர்கள் எல்லாம் ஓடி ஒளிந்து கொள்ள எல்லாரும் பயந்து ஒளிந்து கொண்டார்கள். ஆனால் தாவீது பயம் இல்லாமல் அவனை நான் எதிர்கொள்வேன் என்று சொன்னான். இந்த விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தியனை நான் முறியடிப்பேன் என்று தீர்மானித்தான். அப்படி அவனுக்கு அந்த நம்பிக்கை வருவதற்கான காரணம் என்ன?
ஒரு விசை என் ஆடை கரடி கொண்டு போனது, ஒரு விசை என் ஆட்டை மந்தையிலிருந்து என்னுடைய ஆட்டை சிங்கம் கொண்டு சென்றது. நான் அவைகளை பின்தொடர்ந்து போய் அவர்களை அடித்து கொன்று அவைகளுடைய வாய்களுக்கு என் ஆட்டுக்குட்டிகளை நான் காப்பாற்றினேன் என்று சொல்லுகிறான். யோசித்து பாருங்க, கரடி சிங்கத்தை நம்ம பார்த்தாவே நமக்கு 1 பாத்ரூம் 2 பாத்ரூம்லாம் வந்துடும். நாயை பார்த்தா நம்ம பயப்படுறோமே. இப்போ ஒரு நாயை பார்த்தாவே விழுந்து கடிச்சிருமோன்னு ஒரு பயம் வந்துடுது இல்ல? அவன் பாருங்க, சிங்கம் ஆட்டை போட்டு எப்படியோ நம்மளை கடிக்காம ஆட்டை தூக்கிட்டு போச்சேன்னு விட்டுருவான் சாதாரண பண்ணா. இவன் என்ன பண்ணா, என் ஆடு நான் வளர்த்த ஆடு, பின்னாடியே போனான், சிங்கத்துக்கு பின்னாடியே போய் இவன் அது அந்த சிங்கம் இவன் நம்மளை விட பெரிய சிங்கமா இருப்பான் போல் இருக்குன்னு அது விட்டுருச்சு. விட்டதோடு மாத்திரம் இல்ல, சிங்கத்தை அடிச்சு கொன்னுட்டு அந்த குட்டியை பத்திரமா தோல்ல போட்டு அவன் கொண்டு வந்தான். அவ்வளவு அற்புதமான ஒரு மனிதன், நல்ல மேய்ப்பன், அப்படி திடகாத்திரமா இருந்திருக்கிறான் பாருங்க. அப்போ அவன் சொல்றான், என்னுடைய ஆண்டவர் என் கூட இருக்கிறதுனால கரடியை நான் மேற்கொள்ள ஆண்டவர் உதவி செய்தார், சிங்கத்தை மேற்கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். அதே போலத்தான் இந்த விருத்த சேதனம் இல்லாத ஒரு சாட்சி எனக்கு கிடைக்கும் போது, நான் ஒரு கடினமான பாதையில போகும்போது அதுக்கு நடுவிலே கர்த்தர் என்னை நடத்துகிறாரே, அதை நான் அறிந்து கொள்ளுகிற போது, அனுபவிக்கிற போது என் வாழ்க்கையில் நான் இன்னும் கூடுதலாக தேவனுக்காக எழும்பி நிற்க வேண்டும் என்று கர்த்தர் எனக்கு விசுவாசத்தை கொடுக்கின்றார். கரடியை மேற்கொண்ட அந்த தாவீது, சிங்கத்தை மேற்கொண்ட தாவீது, அதற்கு இணையாகவே தான் கோலியாத்தை பார்த்த. கோலியாத்தும் அப்படித்தான், உருவ வேண்டுமானா பெருசா இருந்துட்டு போட்டும், ஆனா என் மனசுக்குள்ள என் உள்ளத்துக்குள்ள இருக்கிற கடவுள் மிகப்பெரியவர், அவனுக்குள்ள இருக்கிற சக்தி குட்டி சாத்தான். நான் ரொம்ப எளிதா என்ன செய்ய முடியும், மேற்கொள்ள முடியும். அவன் பயம் இல்லாமல் சென்றான். அப்போ அந்த தேவன் யார் என்று அறியும்படி சில நேரங்களில் வனாந்தரம் வருகிறது. ஏன் எனக்கு மட்டும் இது நடக்குது, இந்த வனாந்தரம் அவசியம் தானா, ஏன் கர்த்தர் இப்படி கடினமான பாதையில் நடத்துகிறார் என்று நீங்கள் யோசிக்கும் போது வனாந்தரத்திற்கான முதல் காரணமே நாம் அவரை அறிய வேண்டிய பிரகாரம் அறிந்து கொள்ள வேண்டும். ஜனங்கள் அறிந்தார்கள், நாம் ஆராதிக்கிற தேவன் சாதாரணமானவர் அல்ல, அவர் வல்லமையுள்ளவர், மகத்துவங்களை செய்கிறவர், அறிந்து கொண்டார்கள். இரண்டாவது, செகண்ட் ரீசன் ஏன் வனாந்தரம் வருகிறதுன்னு சொன்னா, யுத்தம் செய்கிற எதிராளிகளை நீங்கள் கடந்து போவது உங்களுக்கு சிரமம், நீங்கள் மனமடிந்து போவீர்கள் என்பதற்காக அவர் வனாந்தரத்தில் நடத்துகிறார். சில நேரங்களில் உங்களுக்கு கஷ்டம் வருது, ஏன்னா இதை விட பெரிய கஷ்டத்துக்குள்ள நீங்க போயிடக்கூடாதுன்றதுக்காக சின்ன கஷ்டத்துக்குள்ள என்ன செய்யறாரு, அவர் நடத்துறார். நிறைய டைம் இப்படி நடக்குது, நம்ம மனித அறிவுக்கு தெரியாது ஏன் ஆண்டவர் இந்த கடினமான சூழ்நிலை நடத்துகிறார்னு சொன்னா, தலையோடு போக வேண்டியது இந்த வசனம் எந்த புத்தகத்தில் இருக்கு?
தலைப்பாகையோடு.
வழக்கு சொல். தலையோடு போக வேண்டியது தலைப்பாகையோடு போக சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குது, அந்த சிக்கல் இருந்து உங்களை டைவர்ட் பண்ணி உங்களை சேவ் பண்றதுக்காக அவர் மற்றொரு பாதையை நடத்தினா அது உங்களுக்கு வனாந்தரமாக தெரிகிறது. ஆனா இதை கடந்து நீங்கள் இதுல போயிருந்தா நல்லா இருக்குமே நினைச்சிருந்தா கட்டாயம் எல்கானா நகோமி அங்கே ஒரு நிறைவாய் சென்று வெறுமையாய் திரும்பி வந்தது போல, எல்கானா தானே அவர் பேரு, எலிமெலேக்கு இறந்து போனான், பிள்ளைகளும் இறந்து போனார்கள். ஒரே வீட்டுல 3 விதவைகள். ஏன் இப்படி நடத்திருக்க கூடாது அப்படின்னு நினைக்கும் போது அதுல நீங்க போக துவங்கினீங்கன்னா மிகப்பெரிய பேரழிவு, எல்லாத்தையும் முதலுக்கே நஷ்டம் மாதிரி. அதனால சில நேரங்கள்ல என்ன பண்றாரு அவரு, மனம் அடிந்து போய் விடாமல் உங்களை வனாந்திரத்தை நடத்துகிறார். யாத்திரையாகம புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 17, 18 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார்.
போதும். யுத்தத்தை கண்டு மனமடிந்து போய் விடுவார்கள். யுத்தம் நடக்கிறது என்று சொன்னால் அவர்கள் மிக சோர்ந்து போவாங்க. ஏனென்றால் 50 லட்சம் மக்கள், உத்தேசமாக 50 லட்சம் மக்கள், 6 லட்சம் புருஷர்கள் கணக்கு பண்ணி அவங்களுடைய மனைவிமார்களை கணக்கு பண்ணி அவங்களுடைய பிள்ளைகளை கணக்கு பண்ணா வேத ஆராய்ச்சியில் பலர் சொல்லக்கூடிய கூற்று 50 லட்சம், உத்தேசமா 50 லட்சம் மக்கள் டிராவல் பண்ணி இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் மனமடிந்து போயிருவாங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான் நம்ம லைஃப், இங்கே சாக வேண்டியதான்னு அவங்க எல்லாம் திரும்பிடுவாங்க. அதனால யுத்தத்தை பார்க்காம வனாந்தர வழி நடத்து. ஏன் உங்களுக்கு வனாந்தரம்? ஏன் நீங்க விரும்பாத ஒன்று உங்களுடைய லைஃப்ல நடக்கிறது? நீங்க விரும்பாத ஒரு இடத்துல நீங்க இருப்பதாக ஏன் நீங்க உணர்கிறீர்கள்? உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் அவருடைய பிள்ளைகள், அவருடைய மக்கள், அவர் மேல் அன்பு காட்டுகிறவர்கள், அவரை நேசிக்கிறவர்கள். உங்க வாழ்க்கையில எதையும் கர்த்தர் தீமைக்கு எதுவா செய்ய மாட்டார். அன்று இவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது. எல்லாவற்றையும் நன்மைக்கு எதுவாக கர்த்தர் நடத்துகிறார். நேற்றைய தினத்திலே நான் கேரளாவில் இருந்த மாலை ஒரு போதகருடைய இல்லத்திலே எங்களுக்கு உணவு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அந்த போதகர் சொன்னார், ஒரு சின்ன ஒரு ஆலயத்தை அவர்கள் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். இவங்க எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் அந்த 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 இடத்தை வந்து அவங்க உருவாக்கி கொண்டு வர முடியல, அதுல எந்த பணியும் செய்ய முடியல. தொடர்ந்து கடினமான ஒரு பாதை. திடீரென்று ஆண்டவர் சில வருஷங்களுக்கு பிறகு ஒரு புதிய வழியை திறந்து கொடுத்தார். அந்த அந்த பாதையில் அவர்கள் பயணம் செய்ய போது ஒரு பெரிய இடத்தை கர்த்தர்களுக்கு கொடுத்தார். அவன் கட்டியிருக்கிற ஆலயத்தை நான் பார்த்த நேற்றைக்கு அங்க இருந்த 2500 பேர் உட்கார்ந்து ஆராதிக்கிறாங்க அந்த சர்ச்சில். பெரிய பிரமாண்டமான ஒரு ஆலயம், அவ்வளவு அழகா பியூட்டிஃபுல்லா அந்த ஆலயத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அவர் சொன்னாரு, நான் அந்த நாட்களை ஏன் ஆண்டவர் இதை செய்யலைன்னு வருத்தப்பட்டேன், ஆனா மற்றொரு ஆசீர்வாதத்தை எனக்கு வச்சிருக்கிறாரு, அதனால இந்த கடினமான பாதையில என்னை நடத்தினார் என்பதை புரிந்து கொண்டேன். ஆகவே உடனடியாக அது நடக்கல, அவர் விரும்பினது உடனடியாக நடக்கிறது. அந்த ஆசை இருந்தது, ஒரு பெரிய ஆலயத்தை உருவாக்கணும்னு. ஆனா ஏற்கனவே செஞ்ச இடத்துல செய்யணும்னு ஆசை. ஆனா ஆண்டவர் வந்து அது விருப்பத்தின்படி நடத்தல. அதுக்கு எதிர்மாறையாக நெருக்கடிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், போலீஸ் கேஸ், இதுக்கு ஏன் ஆண்டவர் அனுபவிக்கணும் அப்படின்னு என்ற கேள்வி. அவர் சொன்னாரு, அது எல்லாம் நன்மைக்கு தான். இன்னொரு மாற்று இடத்தை ஆண்டவர் கொடுப்பதற்காக அந்த விதமான நெருக்கடிக்கு நடுவில் நடத்தி என்பதை புரிந்து கொண்டேன் என்று சொன்னார். எனது அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, நெருக்கடிகள், பிரச்சனைகள் உங்களுக்கு வனாந்தரத்தை போல தோன்றும். இந்த வனாந்தரத்தை அனுபவிப்பதற்கான இரண்டாவது காரணம் நீங்க கவனிங்க. இது எல்லாம் உங்க லைஃப்ல நடக்குதுன்னு சொல்லல, ஏதாவது ஒண்ணு நடந்துட்டு இருக்கும். இதுல ஏதாவது ஒரு பாயிண்ட்ல இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய 7 விஷயத்துல ஏதோ ஒண்ணு உங்களுக்கு வனாந்தரம் மாதிரி இருக்கும். அதை நீங்க புரிந்து கொள்ளணுன்றதா அதை சொல்றேன். செகண்ட், எதுக்கு முதல்ல வனாந்தரம் எதற்கு? கர்த்தர் யார் என்று அறிந்து கொள்வதற்கு. இரண்டாவது வனாந்தரம் எதற்குன்னு சொன்னா, யுத்தத்தை கண்டு மனமடிந்து போய்விடக் கூடாது. இப்ப இருக்கக்கூடிய வனாந்தரத்தை விட மிக கொடுமையான சூழல் உங்களுடைய வாழ்க்கைக்கு விரோதமாக வருகிற போது நீங்கள் தேவனை விட்டு விடுவீர்கள், ஆண்டவரை விட்டு விடுவீர்கள். மூன்றாவது ஏன் வனாந்தரம்னு சொன்னா, நான் தப்பு பண்ணும்போது, நான் பாவம் பண்ணும்போது வனாந்தரம் தவிர்க்க முடியாது. நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகள், கர்த்தருக்கு எகெயின்ஸ்டா ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா நீ கண்டிப்பா அந்த வனாந்தரத்தை சந்திச்சே ஆகணும். மேல இருக்கிறவர் நீதிபரர், கவனிச்சுட்டே இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் கவனிக்கின்றார், எல்லாவற்றையும் பார்க்கின்றார். மேலிருந்து கவனிக்கிற அந்த தேவாதி தேவன் நாம் தவறு செய்து விட்டால் அவர் நம்மை நேசிப்பதின் நிமித்தம் வனாந்தரத்திலே வறுத்து எடுக்கிறார். Praise the Lord. ஏன்னா நம்ம அவருடைய பிள்ளைகள் என்பதனாலே சிக்ஷை நமக்கு உண்டு. யோசித்து பாருங்க, சில எல்லாமே கரெக்டா இருக்குது, ஏன் கஷ்டம்னு சொன்னா நான் எங்கேயாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கோமா, நம்முடைய வாழ்க்கையில எங்கேயாவது தப்பு நடந்திருக்குதா, அதற்கு தண்டனையாக அவர் வனாந்தரத்தில் நடத்துகிறார். எண்ணாகம புத்தகம் 33-34 வாசி.
அவைகள் வனாந்தரத்திலே விழுந்து தீரும் மட்டும் உங்கள் பிள்ளைகள் 40 வருஷம் வனாந்தரத்திலே திரிந்து நீங்கள் சோரம் போன பாதகத்தை சுமப்பார்கள். நீங்கள் தேசத்தை சுற்றி பார்த்த 40 நாள் இலக்கத்தின்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷமாக நீங்கள் 40 வருஷம் உங்கள் அக்கிரமங்களை சுமந்து என் உடன்படிக்கைக்கு வந்த மாறுதலை உணருவீர்கள்.
ஏன் இந்த வனாந்தரம் மூன்றாவதுன்னு கேட்டா, சோரம் போன பாவத்திற்காக, அக்கிரமங்களுக்காக அதை சுமந்து தீர்க்கின்ற வரை வனாந்திரத்தில் அலைந்து திரிய வேண்டும். நீங்க சாதாரணமா எக்ஸடஸ், லெவிட்டிகஸ், நம்பர்ஸ், டியூட்டரானமி இந்த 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 புத்தகங்களை வாசிக்கும் போது இஸ்ரேல் மக்களுடைய வனாந்தர காரியங்களை வாசிக்கிறோம். ஏன் அந்த வனாந்தரம் என்று நாம் சிந்திக்க துவங்கினால் ஒவ்வொரு புத்தகத்திலையும் அற்புதமான அந்த ரீசன்ஸ், அதாவது காரணங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த ஜனங்கள் வனாந்தரத்திலே 40 வருடங்கள் இருக்க வேண்டும்? பாவம் செய்த அந்த காரியத்தினால், சோரம் போனதினால், அக்கிரமத்தை சுமந்து தீர்க்கிற வரைக்கும் வனாந்தரத்தை கர்த்தர் அனுமதிக்கின்றார். சீமேயி தாவீதை தூசிக்கின்ற போது அவன் சொன்னான், பக்கத்துல அவன் சொன்னான், ஒரு வார்த்தை சொல்ல அவனை வெட்டி போட்டுறேன்றான். அபிசாய் இல்ல, அவன் தூசிக்கட்டும், விட்டுவிடு, தூசிக்க சொல்லி கர்த்தர் அவனுக்கு சொல்லி இருக்கிறார். ஒருவேளை அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக தேவன் எனக்கு நன்மையானதை சரி கட்டுவார் என்று சொன்னான். நான் செய்த குற்றம், தாவீதுனுடைய லைஃப்ல செஞ்ச blunder mistake, he did blunder mistake. அந்த தப்பினால அவனுக்கு கிடைச்ச பனிஷ்மெண்ட் என்னன்னு நீங்க 2 சாமுவேல் புத்தகம் 11 அதிகாரம் 12 அதிகாரத்துல பார்க்கலாம். 11 அதிகாரத்துல மிஸ்டேக் பண்றான். 12 அதிகாரத்துல அவனுக்கு எப்படி கடவுள் திருப்பி தண்டனை கொடுக்கிறாரு, அதை எப்படி அவன் சுமக்கிறான்றத 12 அதிகாரத்துக்கு பிறகு நீங்க வாசிக்க முடியும். 2 சாமுவேல் சாப்டர் 12 11 வாசித்தாதான் 12 உங்களுக்கு புரியும். ஏன் தாவீதுக்கு இவ்வளவு பிரச்சனை? அவருடைய பிள்ளைகள் நிமித்தம் தாவீது ஏன் இவ்வளவு வேதனைப்பட வேண்டும்? தாவீதுனுடைய வாழ்க்கையில ஏன் இவ்வளவு கஷ்டம்? தாவீது ஒரு பெரிய தப்ப பண்ணுனான். பைபிள் சொல்லுது, தாவீது அந்த ஒரு விஷயத்துலதான் நேர்மை இல்லாம போயிட்டான். மற்ற எல்லாத்துலயும் அவன் செம்மையா நடந்தான்னு பைபிள்ல சொல்லியிருக்கு. அற்புதமான மனிதன் தான். ஆனால் குறிப்பிட்ட ஒரு காரியத்துல அவன் மிக மதீனமாய் நடந்து கொண்டான். அதற்காக அவன் கொடுத்த கிரயம் அதிகம். அவனுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியமும் அற்று போச்சு. ஏனென்றால் அவன் தான் ஆலயத்தை கட்டியிருக்கணும். கட்டக்கூடாதுன்ட்டார். சர்ச்சை நீ கட்டாதன்ட்டார். நிறுத்து, உன் பையன் பாத்துக்குவான், விட்டுரு அப்படின்ட்டார். அவனுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சு, அவன் எப்படி அந்த காரியத்துல அவன் கடந்த அந்த வனாந்தரம் போன்ற காரியத்துல கடந்து போக வேண்டியிருந்துச்சு சொன்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன் அது நடந்துச்சு? தாவீது செய்த தவறினால். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்கள் தேவனுக்கு விரோதமாக தவறு செய்கிற போது இந்த வனாந்தரம் தவிர்க்கப்பட முடியாது. ஏனென்றால் நீங்கள் ஆண்டவருடைய மக்கள் என்பதினாலே அவர் உங்களை சிட்சித்து நடத்த வேண்டியது கட்டாயம். நமக்கு அடி விழணும், விழுந்தாதான் கடவுளுடைய பிள்ளைகள், இல்லைன்னா வேசி பிள்ளைகள் இருக்கு பைபிள்ல. எங்க இருக்கிறது? எபிரேயர் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 7, 8, 9, 10, 11 வசனங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். Hebrew chapter 12 verse number 7 to 11, 7 to 11. நீங்க எல்லாருக்கும் கிடைக்கும் சிக்ஷை உங்களுக்கு கிடைக்காம போனா நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்கள். ஆகவே இந்த வனாந்தரத்தை ஏன் ஆண்டவர் அனுமதிக்க வேண்டும் என்றால், வனாந்தரம் என்பது நான் செய்த தவறினாலே என்னுடைய வாழ்க்கையில அனுமதிக்கப்படுகிறது. நான் செய்த தப்பிதத்தினாலே அந்த வனாந்தரம் என்னுடைய வாழ்க்கையில வருகிறது. கவனிங்கள், ஒரு பெண் இளையவள், 2 அக்கா தங்கச்சியை அவன் கல்யாணம் பண்ணான் பழைய ஏற்பாட்டுல. புதிய ஏற்பாட்டு காலத்துல இல்ல, புதிய ஏற்பாட்டு காலத்துல அந்த இது இல்ல. பழைய ஏற்பாட்டு காலத்துல நிறைய அப்படி பாக்குறோம். அதுல பாத்தீங்கன்னா மூத்தவளுக்கு டக்கு டக்குன்னு குழந்தை பிறக்குது, ரெண்டாவது காரிக்கு குழந்தையே பிறக்கல. யார் அது? லேயாள். எல்லாம் வேத பண்டிதர்கள் கரெக்டா சொல்லிட்டீங்க. லேயாள் கூச்ச பார்வையுடையவள். அது நடந்ததெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அதாவது யாருன்னா யாக்கோபு. யாக்கோபு வந்து ஒரு சரியான ஒரு 420 ஏமாத்துக்காரன்.
அப்பாவுக்கு கண்ணு தெரியாது. அம்மா சொல்றா, உங்க அப்பா உங்க அண்ணனை ஆசீர்வதிக்க போறாருப்பா, இருக்கிற ஆசீர்வாதத்தெல்லாம் கொடுக்க போறாரு. அது வந்து ஆசீர்வாதங்கிறது பத்திரம் பண்ற மாதிரி அந்த காலத்துல சொல்லிட்டா சொன்னதை மாத்த மாட்டாங்க, அவ்வளவு கரெக்டா இருந்திருக்காங்க. அதனால ஒண்ணு செய், உங்க அண்ணனுக்கு உடம்பு முழுசும் ரோமம், நான் உனக்கு உதவி செய்யறேன், அவர் ஆசீர்வாதத்துல சாபம் வந்துட போதுமா அப்படின்றான். இல்ல இல்ல, நான் சொல்ற மாதிரி கேளு, ஆட்டு ரோமங்களை உன்னுடைய கையில சுத்தி விடுறேன், நான் சமைச்சு தரேன், டேஸ்ட் அவங்க அப்பா டேஸ்ட் எனக்கு தெரியும், நல்லா சமைச்சு தரேன், அதை அண்ணன் ஏசா வந்திருக்கேன்னு சொல்லி மாத்தி சொல்லி விடுறான் பேரை. ஆளு வந்து தம்பி பேர் எந்த பேரை சொல்றான்? அண்ணன் பேரை சொல்லி அப்பாட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறான். அவனும் அப்ப சந்தேகம் தான் வருது அந்த ஈசாக்குக்கு. சத்தமோ ஏசா யாக்கோபின் சத்தம், சரீரமோ அவனுக்கு சந்தேகம் வருது. ஆனாலும் அவர் சாப்பாட்டு பிரியர், அவர் நமக்கு வந்துருச்சு நல்ல சாப்பாடு வந்துருச்சுன்னு சாப்பிட்டுட்டு இருக்கிற ஆசீர்வாதத்தை எல்லாம் தீர்த்து சொல்லிட்டான் அவன். அவன் வந்து அழுகுறான், ஒரு ஆசீர்வாதம் இல்லையா இருக்கிற தர்றேன்டான்னு அவன் ஓன்னு தம்பி அழுதோன்னு கோவம் வந்துருது அவனுக்கு, பொழைச்சு கட்டுறேன்னு போறான் அவன். இதான் நிகழ்வு. ஆனா இந்த ஏமாத்துக்காரனுக்கு கர்த்தர் எங்க அடி விழு கொடுக்குறாருன்னா, இவன் மாமனார் வீட்டுக்கு போனான். அவனுக்கு மூத்த பொண்ணை பிடிக்கல, ஏன்னா அந்த பொண்ணு மாறுகண்ணு, கூச்ச பார்வை, இவளை யாரு கல்யாணம் பண்ணுவா அப்படின்னு தங்கச்சிக்காரி ரொம்ப அழகா இருக்கிறா. தங்கச்சியை அவன் கணக்கு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். போய் மாமனார்ட்ட வம்பு பண்றான், கட்டி குடியா உன் பொண்ண அப்படின்னு. இந்த ஊர்ல சில வழக்கம் இருக்கு. அவன் மனசுல ஒரு யோசிக்கிறாரு, இவனை விடவும் முடியாது, சகோதரியுடைய பையன், எப்படி இவன் தலையில கட்டிட வேண்டியதுதான், ரெண்டு பிள்ளையும் சேர்த்து கட்டி கட்டி விட்டுருவோன்னு அவர் பிளான் பண்றாரு. இப்போ அந்த காலங்கள் இப்ப இருக்கிறது மாதிரிலாம் இல்ல. இப்பெல்லாம் வந்து ஒரு மாதிரி உறுதி பண்ண உடனே தனியா போய் சந்திச்சுக்கிறாங்க, போன்லயே மணிக்கணக்கா என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. அதெல்லாம் ரொம்ப அந்த காலம் ஸ்ட்ரிக்டா இருக்கும் போல் இருக்கு. பொண்ணுக்கு முகமே தெரியாம எல்லாம் அலங்காரம் பண்ணி, முஸ்லீம் மாதிரி அலங்காரம் பண்ணி, இவனுக்கு அவன் கல்யாணம் பண்ற வரைக்கும் அது ராகேல்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். தகப்பன் என் மாமனார் எப்படின்னா, தங்கச்சிக்கு பதிலா அக்காவை ஜோடனை பண்ணி இவன் வந்து ராகேல் நினைச்சுக்கிட்டே போனா விடிகளை எந்திரிச்சு பாக்குறான், டென்ஷன் ஆயிட்டான், போய் சண்டை போடுறான். இவ்வூர் வழக்கத்தின்படி மூத்தவள் இருக்கு இளையவளை திருமணம் செய்ய முடியாது, இன்னும் ஒரு 7 நாள் ஆகட்டும் அவளையும் கல்யாணம் பண்றான், அவளுக்கு பதிலாக இன்னும் ஒரு 7 வருஷம் நீ வேலை செய்யணும்ன்றான். இவன் பாருங்க, இதுல என்னன்னா ரெண்டாவது இவங்க லைஃப்ல ரெண்டாவது நடக்கிற விஷயம், நம்ம தப்பு பண்ணும்போது இருக்கான தண்டனை எப்படி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வரேன் நான். அதாவது எங்கே ஆள்மாறாட்டம் பண்ணினானோ யாக்கோபு, அந்த ஆள்மாறாட்டம் யார் லைஃப்ல நடந்துருச்சு? நீ எதை விதைக்கிறியோ அதுதான் இருப்ப. அப்பாக்கிட்டயே ஆள்மாறாட்டம் பண்ணின இந்த யாக்கோபு இவனுக்கு ஒரு லைஃப்னு வரும்போது அங்கே ஆண்டவர் கணக்கு தீக்கிறார், நீ சந்திச்சே ஆகணும் வாடா அப்படின்னு. இப்ப இந்த ரெண்டு பேர்ல அக்கா காரிக்கும் தங்கச்சி காரிக்குள்ள காரியத்தை பாருங்க. அக்காவுக்கு மளமளன்னு குழந்தை பிறக்குது. மளமளன்னா ஒரு 4-5 பிள்ளைங்க பிறந்தது. அது வரைக்கும் அந்த பெண்ணுக்கு குழந்தை இல்ல, அழுகுறா.
வீட்டுக்காரன் அழுது சொல்றா, நான் என்ன கடவுளா உனக்கு நான் நினைச்சப்ப குழந்தை கொடுக்க, அவர் கொடுக்கலைன்னா நான் என்ன பண்றேன்னு கேட்கிறான் அவன். சண்டை வருதுனால அவன் மலர் கற்பத்தை அடைத்திருந்தார். ஏன் அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்டேன்ல நேற்றைய தினத்தையும் முந்தா நாளும் நான் பைபிள் வாசிக்கும் போது, ஏன் இந்த பெண்ணுக்கு ஏன் இவ்வளவு லாங் குழந்தை இல்லையே ஏன் அப்படின்னு கேட்டா, எனக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் சொன்னாரு. இவ என்ன பண்ணா, வீட்டை விட்டு கிளம்பி வரும்போது, தகப்பன் வீட்டை விட்டு கிளம்பி வரும்போது, கணவர் சொல்லிட்டார் கிளம்பி போயிடலாம் நம்ம, அப்படி கிளம்பி வரும்போது கணவர் வழிபட்ட விக்கிரகங்களை சுரூபங்களை திருடிட்டு வந்துட்டார். திருடிட்டு வந்து தன்னுடைய வீட்டுல வைத்து கூடாரத்திலே மறைத்து வைத்திருந்தார். தேவன் வெறுக்கிற அருவருக்கக்கூடிய ஒரு பாவத்துல ஒண்ணு விக்கிரகாராதனை. இந்த தவறு நிமித்தம் தான் அவளுக்கு ரொம்ப லாங் அந்த இடைவெளிக்கு பிறகு அவளுக்கு குழந்தை கிடைச்சது. நீங்க எந்த தப்பு பண்ணாலும் பனிஷ்மெண்ட் இருக்கு கடவுளுடைய பிள்ளைகளுக்கு. ஏன் ஆண்டவர் எனக்கு இந்த சோதனை தர்றாரு அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன் சோதனை வந்துச்சு, இந்த சோதனைக்கு காரணம் என்னன்னு யோசித்து பாருங்க.